இதில் வந்து ராமர் வில்லூன்றினதால.
இது ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது.
ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது.
වතුර නොපෙනෙන නේද?
அடிப்பகுதியில் வந்து இந்த மாட்டு வண்டியில் வந்திருக்கோம். வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் புத்தூர் நிலாவரை கிணத்து பிரதேசத்தில் நிற்கிறேன். இந்த கிணறு வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கிணறு, ஆழம் அறியப்படாத ஒரு கிணறாக வந்து இந்த கிணறு வந்து சொல்லப்படுது. இந்த கிணறு தொடர்பான விடயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இந்த நிலாவரை கிணறு எங்க இருக்குன்னு பார்த்தா இதுல வந்து இருக்கிறது வந்து இது சுன்னாக வீதி. இந்த சுன்னாக வீதி இப்படி இந்த பக்கத்தால போனா யாழ்ப்பாண வீதி வரும். இதால அப்படியே வந்தா இந்த பிரதேசத்துல இருக்கிறதா இந்த நிலாவரை கிணறு என்று சொல்லப்படுற இடம். இந்த நிலாவரை கிணத்துக்கு முன்பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய வியாபாரங்கள் எல்லாம் இருக்கு. இந்த இடத்த பார்த்தா வாழைப்பழங்கள், வாழைப்பழம் வந்து விற்கணும். உங்களே ஐயா வாழைப்பழம் ஆச்சா அவட்டானே பச்சை மிளகா இது இது சொல்லுங்க அவருக்கா விலையால என்ன விலை போகுது? மரக்கறி
எனக்கு பச்சை மிளகாய் நூற்றி இருபது.
விலை கூடிக்கொண்டு போகுது போல.
ம் உருளைக்கிழங்கு இருநூறு.
ஆ
அடுத்த கத்தரிக்காய் வந்து நூற்றி ஐம்பது.
கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது.
ம்
பெரிய என்ன விலை கூடும் போலடா. என்ன குறைஞ்சிருந்த மரக்கறிகள் கொஞ்சம் கொஞ்சம் கூடிக்கொண்டு போகுது போலடா.
ம் ம் அடுத்த கேரட் வந்து நூற்றி ஐம்பது.
ஆ கரெக்ட் நூற்றி ஐம்பது.
ம் அது புதினாக்காய் நூறுரூவா.
ம் பூசணிக்காய் பூசணிக்காய் நூறுரூவா.
ம் அடுத்த வீ வெங்காயம் வந்து நூற்றி ஐம்பது.
ஆ பீபங்காய் இருநூற்றி ஐம்பது.
ம்
ஆ எப்படி இஞ்சால வாங்க.
அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் வந்து இது ரெண்டு கிலோ முந்நூற்றி ஐம்பது.
ஆ இது எவ்வளவு? ரெண்டு கிலோ முந்நூற்றி ஐம்பது.
ஓ இது ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது.
ஆ இது ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது.
ம் அடுத்தது நெல்லிக்கரஸ் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ஆ ஆ நெல்லி கிராஸ்
ம்
எங்கே தேயா? நீங்கள் தேனா தோலை அடியா இல்லையா?
ஓ தோலாட்டியில் நெல்லிக்கரஸ்.
ஆ ஆ இந்த இடத்த பார்த்தா நிறைய உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் வந்து விற்கணும். இதில் பார்த்தா இந்த புழுக்கொடிகள் இருக்கு. இந்தியாவில் பெனங்கட்டி எல்லாம் பெலங்கட்டி குட்டான் வந்து இருக்கு. இது வந்து உள்ளூர் உண்டு. இந்தியாவில் ஹச்சான் அல்வா உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் வந்து இங்கே இந்த இடத்த வந்து நிறைய விற்கணும். இதெல்லாம் பெனங்கட்டி குட்டான் எல்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கு. இது சின்ன குட்டான் இதெல்லாம் வந்து விற்கணும்.
හරි.
ஆனா இது என்ன? இந்த இது கருப்பட்டி.
කරපටි කරපටි.
என்ன இது என்னத்துல செய்யறது? என்னத்துல செய்யற கருப்பட்டி? தமிழ் தெரியா? ஆ விலை விலை எவ்வளவு?
அரை கிலோ நானூறுரூவா. இது வந்து அரை கிலோ நானூறுரூவா. இது வந்து கருப்பட்டி கித்துல் கித்துல்ரா. இது வந்து அந்த கித்துல் கித்துள்ள செய்யறதா இந்த கருப்பட்டி. அரை கிலோ நானூறு. அரை கிலோ வந்து நானூறு. ஒன்று ஒரு கட்டி எத்தனை எவ்வளோ வரும்? முந்நூறு கிராம் இருக்கு. ம். புழுக்கொடியில் என்ன விலை விற்கிறீங்க? இது இது வந்து நூறுரூவா விற்கணும். இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் வந்து இந்த இடத்த வந்து எல்லாம் விற்கணும்.
කිලෝමීටර් එහාට යනවා සෙට් එකක් තියෙනවා.
இல்லை வாராக்கள் வந்து இதில் வந்து எல்லாம் சாமான் வண்டி கொண்டு போயினோம். இப்போ இதெல்லாம் இந்த நிலாவரை கிணறுக்கு உள்பகுதிக்கு போகணும். நான் உள்ள போய் இந்த நிலாவரை கிணறு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களை காட்டுறேன். இந்த கிணறு இருக்கிற பகுதிக்கு வந்து பக்கத்தை வந்து பார்த்தா இதுல வந்து ஒரு முருகன் கோயில் வந்து இருக்கு. சிறிய கோயில் அழகாக வந்து வச்சிருக்கணும். அதே நேரம் அங்காளி பிரதேசத்திலேயும் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இந்த நிலாவரை கிணறு இருக்கிற நிலப்பகுதியை பார்த்தா இது வந்து ஒரு பள்ளந்திட்டியான நிலம். அங்கால பார்த்தா ஒரு மேடான நிலைமை இருக்கு. இந்த பிரதேசத்தை பார்த்தா ஒரு பள்ளமான நிலைமை இருக்கு.
ஆனா இப்ப இது இந்த ரெண்டு வகையான கருத்து நிலவுது.
ஓ ஓ ம்
கொண்டு வந்து ராமர் வந்து ilangai க்கு வந்த சமயத்தில் சீதையை மீட்பதற்காக வந்த வேளையில இதுல வந்து ராமர் வில்லூன்றினதால இந்த இது நிலாவரை கிணறு தோன்றியதாக ஒரு ஐதீகம்.
ஓ ம்
ஐதீகம்னு சொல்லிக்க மரபு வழியாக, அதாவது வந்து கர்ண பரம்பரை கதை செவி வழியாக வந்த இது.
ம் செவி வழியாக வந்து செவி வழியாக வந்த கதை.
இன்னொரு வகையில பார்க்க புவியியல் ரீதியில இந்த பாறைகள் ரெண்டு பா இதன்று சொல்லிக்க இந்த யாழ்ப்பாணம் வந்து சுண்ணாம்புக்கல் பாறை, நீங்கள் யூனிவர்சிட்டி நீங்கள் இது போடலாங்க சுண்ணாம்புக்கல் பாறை.
சுண்ணாம்புகள் my மயோசிங்கால சுண்ணாம்பு. என்ன
அந்த சுண்ணாம்புக்கல் பாறை வந்து கொஞ்சம் அடியில் எளி உடைஞ்ச உடனே அந்த பாறைக்கும் அந்த கடலுக்கும் தொடர்பு இருக்கிறதால கடலோட தொடர்பால இது வற்றாத கிணறுன்னு சொல்லப்படுது.
ம் ம்
அது ரெண்டு பேரும் கருத்து நிலவுது.
ஆ ஆ ஆ ஆ
எது உண்மையோ பொய்யோ அதை பற்றி தெரியல.
ஆ
ஆனால் சயின்டிஃபிக்காக பார்க்க இந்த பாறைன்றது ஓரளவு சாத்தியமாக இருக்கலாம்.
ஆ
பாறை சுண்ணாம்புக்கற் பாறை வந்து சேதமடைஞ்சதால அந்த அதன் அடித்தாடு இதண்டு அது வந்து வேற கடலோடு தொடர்படுத்தப்பட்டு அந்த நீர் இங்கே வந்திருக்கலாம்.
ம் ம் ம்
அடி இதுக்கு அடி இல்லைன்னு சொல்லப்படுது.
அடி இல்லை.
அடி அடித்தளம் இல்லை.
ஆனா அடி கண்டறியப்பட்டதை ஒரு வரலாறு ஒன்று போட்டிருக்கணும். இதுல சாத்தியம் இல்லை.
ஆனா அடி அது எந்த அளவுக்கு சத்தியமா தெரியல.
ஆனா போ இதுல
ஆனா இல்லைன்னு தான் சொல்லப்படுது. இது சம்பந்தமா வந்த வரலாற்று ரீதியாக புவியியல் பிரதீபராஜான்னு சொல்லி யூனிவர்சிட்டி வேல் கொஞ்சம் அது அந்த வளிமண்டலவியல் சம்பந்தப்பட்ட இதுதானே.
பிரதீபராஜா. ம் ஓ
ஆனா இது இப்படிதான் நிலவு. இது கதை ரெண்டு கதை தான், ரெண்டு கதை தான் இது காணப்படுது.
ஆ
எது உண்மை போய் எனக்கு தெரியல. அவை வேண்ட மன நம்பிக்கை கேட்ட வகையில போக்குன்றது.
ஓ மன நம்பிக்கைக்கு. ஆ ஆ
ஆனா இது ஒரு ஒரு இதுல இருந்து நிறைய அந்த காலத்துல வந்து நீர்ப்பாசனம் எல்லாம் செய்யப்பட்ட இங்கே தண்ணி எடுத்து இங்க அந்த வேக்காலால சிறுப்புட்டி பக்கம் எல்லாம் வாழை அதில் தண்ணி போய் எல்லாம் பயிரெல்லாம் செய்தது.
ஓ ஓ ம்
பிறகு நாட்டில் ஏற்பட்ட அந்த குழப்பங்கள் போன்ற காரணங்களால் அது அழிவடைஞ்சு போய் அந்த கால்வாய் இந்த கூட பிரயோசனப்பட்ட விவசாயத்துக்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் இப்போ அந்த இராணுவ நடவடிக்கைகள் அதால கைவிடப்பட்டு இப்படியே இருக்கு.
கைவிடுங்க.
இது ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு என்னன்னு சொல்ல வரலாற்று ரீதியாக ஒரு ஒரு கவனத்துக்குரிய இடம் என்று ஏற்றுக்கொள்ளணும்.
இப்போ என்னத்துக்கு வந்து கவனத்துக்குரிய இடம். ம்
அதான் மக்களுடைய கருத்தில் கவனம் கொள்ளக்கூடிய இடம். மற்ற இப்போ வந்து தென்னிலங்கையாக வந்து போகிறபடியா இது ஒரு இதாக வருது.
ம் சுற்றுலா விடமா.
அது அப்படி அப்படி மற்ற அது மாதிரி இங்கே தொண்டமன்னார்ல இப்படி இப்படி இல்லை, அது வித்தியாசம் இருக்கு.
ம் ஆ ஆ ஆ
மற்றது பொக்கணையில ஒரு கிணறு இருக்கு. ஊரழுல இந்த அது வந்து அடி இல்லையண்டில தண்ணி நடு ஊற்று வந்தபடி இருக்கு.
ஆ சரி சரி.
ஊரழுக்குள்ள அந்த பொக்கணை கிணறு இருக்கு.
ஆ ஆ
இதுகள் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வரலாற்று வரலாற்று புகழ் பெற்ற ஒரு என்னோட கவனத்தை கவரக்கூடிய ஒரு இடமாக கருதப்படுது.
ஓ ஆ இதுல இருந்து இப்போ என்ன பயன்பாடு? ஏதாவது குடிநீர் ப
இப்போ வந்து குடிநீர் அது ஒன்றும் செய்கிறேன் முன்ன செய்தவை இப்போ இல்லை.
இப்போ இல்லை.
கூட விவசாயத்தை பயன்படுத்தப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
இந்த நீர் வந்து இப்போ சிறுப்புட்டி மட்டும் இங்கே இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு வாய்க்கால் மூலம் தண்ணி எடுத்து அதில் விவசாயம் செய்தவை.
ம் ம் ஆ ஆ
இப்போ அந்த சரியா அந்த நாட்டுக்கு இதால் அது கொஞ்சம் அழிவடைஞ்சு போச்சு.
ஆ சிலவளை இது இந்த திறக்கு நீரை தொடர்ச்சியாக பயன்படுத்திக்க வந்து நீர் வந்து சிலவளை என்னன்னு சொல்ல உபர மாறுமன்றதுக்கெல்லாம் சிலவளை கைவிட்டு ஆ
திறக்கு உபர அது என்ன கா அது நீங்கள் அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆ
மற்றது இங்கே வந்து அந்த திறக்கு நீர் உபர் நீர் அவ்வளோத்துக்கு
ம் தொடர்ச்சியாக பம்போட்டு அடிக்க வந்து அப்படி வர.
பம்போட்டு. ஆனால் நின்றாலுமே நான் நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய எனக்கு இப்போ அறுபது எழுபது வயசு.
ஓ
ஆனால் அப்போ தண்ணியெல்லாம் போனது. மற்ற வாகன பக்கம் பக்கம் முந்தி போனதுன்னு சொல்லப்படுது.
ஆ ஆ
அப்புறம் போனோன்னு சரி சரி என்னப்படுது.
ஆ ஆ
ஆனால் டேங்கில் இருந்து அங்கே தண்ணி அங்கே வந்து வறட்சியான அந்த வார வந்து அப்போ தண்ணி விநியோகிக்கிற என்ன அடிப்படை என்ன தெரியல.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி சரி.
அதற்கு விசாரிச்சு அதே இல்லை.
அப்போ இதுக்கு எல்லாம் தேசிக்காய் போட்டா போய் கீரி மேலே எல்லாம் மிதக்கும் எல்லாம்
அது அதான் அது இருக்கலாம் இல்லை. இப்போ பாறை தரைக்கு பாறையா இல்லைன்ற உடனே கடலவே மிதக்குன்னு சொல்லப்படும்.
தரக்கில் பாறைக்காக. ஆ ஓ
ஆனால் அப்படி மிதக்குதுன்ற ஒரு கதை நான் போட்டு பார்க்கையில் ஒன்றும் இல்லை.
ம் ஆ ஆ ஓ
ஆனால் இந்த தண்ணி வர்றதுக்கு தொடர் மாதிரி அந்த பாருங்க இதை பார்க்க ஒரு இந்த ஒரு அந்த பகுதி வந்து ஒரு தாழ்ந்த பகுதியாக வருது.
ம்
இங்கே அதில் மெக்க மேட்டு இல்லை, அப்படியே தாழ்ந்து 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 போகலாம்.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
மற்றது இங்கே இப்போ உண்மையில நமக்கு இருக்க ஒரு வீடு வந்து அப்படி இறங்கிட்டுது.
ம் ஆ
அதுவும் வந்து பாறை சுண்ணாம்பு கற்பாறையால வேற அந்த கல்லுகள் அகழ்வு செய்யறதல்லோ, அதன் காரணமாக அந்த அந்த அதெல்லாம் வந்து ப பதிவடைஞ்சோண்டு போகுது.
ஆ சார் கீழே விரிவ. ஆமாம் ஆமாம். பதிவடைஞ்சு.
இதுவும் ஏதோ சுண்ணாம்பு கற்பாறையால அந்த இதுகளால பதிஞ்சிருக்கலாம்னு அந்த
ம் ம் ம்.
ஊகிக்கிறார்.
ஆ சரி. மற்ற இதுக்கு கீழ்ப்பகுதியில் வந்து மாட்டு வண்டியில அப்படி நிற்கிறதெல்லாம் இதுல வந்து எழுதி போட்டிருக்கணும்.
அது
அது வந்து உண்மையா இருக்குமோ?
அது தெரியல எனக்கு.
எழுதி போட்டிருக்கணுமா?
அப்படியே அது எந்த தூரம் வந்து இப்ப என்ன சொல்லுங்க, இப்ப
இதுல எழுதி போட்டுக்கிட்டாங்க. அதெல்லாம் அங்கே அடி இல்லையேன்னு சொல்லினோம். அடி இல்லையேன்னு தானே சொல்றோம்.
அடியிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஓ
மற்ற கீழே நெட் ஒன்று இருக்காது. மற்ற வெளிநாட்டார்கள் வந்து எல்லாம் நீந்தியெல்லாம் பார்த்தாவே அடி இல்லை, அடி இல்லை.
அடி இல்லையேண்ணே. ஆ
இது ஒரு அபாயம். நீந்திரெல்லாம் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கும் அபாயம்.
ஆளை இதாண்டு விட்டுரும்.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
பழக்கப்பட்டாக குதிக்கிறவன் அதுதான் ரிஸ்க் அதெல்லாம் இது.
ஆ ஆ ம்
ஆனால் வண்டியில் இருக்கிறது அது அது என்ன சொல்லுங்க, சும்மா ஒரு ஊக கதைகள், அது எந்த அளவு தூரம் சாத்தியமோ தெரியல.
ஆ
நான் நினைக்கல அவ்வளோத்துக்கு அடியிலேண்டா உண்மை.
ஓ ம்
அது சரி, புவியியல் ரீதியிலே வரலாற்று ரீதியிலே மற்றும்படி வண்டி அதெல்லாம் இந்த இதே பேரும் கொஞ்சம் கொஞ்சம் இதான் இல்லை போகுது.
ஆமாம் ஆமாம். ம் என்ன மாதிரி தெரியாது.
ஏனைய இடங்கள்ல கொஞ்சம் பதிஞ்சு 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 அந்த தன்மை அங்கே அவிடமெல்லாம் உயரம் அந்த நில மட்டம்.
ஓ
இது இவ்விடம் பாருங்க, அப்போ பாறைகளால் அந்த இறங்கி இறங்கி அப்படி போயிடும்.
அங்கால உயரம் உயரம் உடம் பாதி வேறு. ம்
இதே தொண்டைமானில் அப்படி ஒன்று இருக்கு, ஒரு இது ஒன்று இருக்கு, ஒரு ஒரு பாறை குகை மாதிரி பார்த்துருப்பீர்கள்.
ஓ இருக்கு இருக்குன்னு சொன்னோம். ஓ நான் பார்க்கல கேள்விப்பட்டேன்.
அந்த சந்நிதி இதால போ, அதுவும் ஏறக்குற இதே மாதிரி தான்.
ஓ ஓ ம்
அதுகள் யாழ்ப்பாணமே சுண்ணாம்பு கற்பாறை தானே.
யாழ்ப்பாணமே சுண்ணாம்பு கற்பார்.
அப்போ ஆனால் அதுக்காண்டி சமயம் பொய்யோ அப்படின்னு நான் சொல்ல வரையிலே. ஆனால்
ம்
இது நீண்ட கால ஆய்வுக்குட்பட்ட உட்படுத்தப்பட்ட விடயம்.
இப்படி ஆகுமா? ஆமாம்.
இனி இதால கூட பயன்படக்கூடிய பயன்பட இப்போ நீர் விநியோகங்கள் மேற்கொண்டு விவசாயங்களுக்கு குடிநீருக்கு பயன்படுத்தலாம்.
ம் ம்
அது எங்களுடைய அரசியல் பொருளாதார நாட்டு தலைமைகளை பொறுத்த விட பிரச்சனை.
ம் விடயமா இருக்கு. ம் ம்
அவையெல்லாம் கவனம் செலுத்தினால் கொஞ்சம் பிரயோசனப்படுத்த வளங்கள்லாம் இதோட வளம் தானே பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
வளம் தானா?
இனி அது எதிர்காலத்தில் எதிர்காலத்தை பொறுத்த விடயம்.
ம் ஆமாம் ஆமாம். நன்றி ஐயா, நன்றி.
ஓகே, thank you.
இந்த கிணத்துக்கு பக்கத்தை பார்த்தா இதுல வந்து ஒரு அரச மரம் ஒன்று நிற்குது. இப்படியே இந்த பக்கத்துல வந்தோம்னு சொன்னா இப்படி இதால வந்தா இதுல வந்து இந்த கிணத்தின் வரலாறு வந்து எழுதியிருக்கணும். இது வந்து ஒரு தொல்லியல் சின்னமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல வந்து ஐம்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு மீட்டர் ஆழத்துல வந்து இயற்கையான அடிப்பாகம் இருக்குன்னு சொல்லப்படுது. அதே நேரம் இந்த கிணத்தின் அடியில வந்து மாட்டு வண்டியில் வந்து இருக்கிறதுன்னு சொல்லி வந்து இதை போட்டிக்கணும். எவ்வளவு தூரத்துக்கு உண்மை பொய் வந்து தெரியலைன்னு சொல்லி இந்த பகுதியில் இருக்கிறார்கள் வந்து சொல்லினோம். பாருங்க, இதுல வந்து அடிப்பகுதியில வந்து இந்த மாட்டு வண்டியில் வந்திருக்காம், அங்க எடுத்த படம்னு சொல்லி போட்டிக்கணும். இந்த கிணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகளவான மக்கள் வந்து வருகைதார ஒரு சுற்றுலா இடமா இருக்கு. பாருங்க, எல்லாம் வந்து வந்து பார்க்கணும் நிறைய பேர்.
இந்த குணத்தை சுற்றி வந்து இப்படி ஒரு வேலி ஒன்றை வந்து போட்டிருக்கணும். பக்கத்தை வந்து போகாத அளவுக்கு வந்து வேலியால் போட்டிருக்கணும். பாருங்க, இந்த கிணத்தின் உட்பகுதியில் வந்து இப்படித்தான் இருக்கு. இதுல வந்து ஆழம் காணப்படலைன்னு சொல்லி சொல்லினா, ஆனால் தற்போது வந்து ஆழம் அறியப்பட்டதாக வந்து அதில் எழுதியிருக்கிறோம். அது உண்மை போய் எவ்வளோ வந்து தெரியல. பாருங்க, இந்த இந்த இடத்தால வந்து அப்படியே படிகள் இருக்கு. இதால் அப்படியே இறங்கி வந்து கீழ்ப்பகுதிக்கு வந்து போகலாம். இந்த அதுல எல்லாம் மீன் எல்லாம் இருக்கு, பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, அந்த மீன்கள் எல்லாம் ஓடி திரியுது.
උණු වතුර නෙමෙයි. වතුර නොපෙනෙන නේද කියන්නේ ඔකට තමයි. වතුර නොපෙනෙන නේද? ඒ තරම් ගැඹුරයි.
කිලෝමීටර්
ඔව්.
වැව් වල තියෙන ජලය.
ඔව්. ඕකේට ඉස්සර ගෙඩියක් දාපුවම මුහුදේ මතුවෙයි මුහුදේ.
ஏ கமா கோயில ஆமா ஆ அனுராபுரம்
ගල්නෑව ගල්නෑව. අනුරාධපුරේ. කියන්න පස් කියන්න.
எல்லாம் அனுராபுரத்துலேருந்து வந்திருக்கணும் அந்த இடத்த பார்க்கறதுக்காக. நீர்ப்பாசன நடவடிக்கை ஏற்ற மாதிரி எல்லாம் கட்டி இருக்கணும். அது இப்ப எல்லாம் வந்து செயற்பாடுல வந்து இல்லை. ஒரு காலத்துல வந்து இதுல இருந்து விவசாயத்துக்கு தேவையான நீர் வந்து கொண்டு செல்லப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. இப்ப வந்து பாவனையில இல்லை. இந்த இடத்துல வந்து ஒரு தொல்லியல் ஆஹ் பிரதேசமாக வந்து சொல்லப்படுது. பாருங்க, இந்த இடத்துல வந்து பழைய ம பழைய கட்டிடங்கள் எல்லாம் வந்து இருக்கு. பார்த்தா இது வந்து தொல்லியல் சின்னம்னு சொல்லப்படுது. பாருங்க, இது வந்து செங்கல்கள் எல்லாம் கட்டி தான் இருக்கணும். இந்த கிணத்தின் மேற்பகுதியில வந்து சுத்தமான நீர் வந்திருந்தாலும் பதினெட்டு தசம் அஞ்சு மீட்டர் ஆழத்துக்கு கீழே வந்து படிப்படியாக உவர் நீராக செல்லும் என்று சொல்லி கூறப்படுது. இந்த இடத்தெல்லாம் பாருங்க, அந்த பொங்குகள் மாதிரி எல்லாம் அந்த இடத்த வந்து இருக்கு. புறாக்கள் எல்லாம் வந்து இருக்கு பாருங்க, அந்த சைட்டுகள் எல்லாம். இந்த நிலாவரை கிணத்தை பார்க்கறதுக்காக பெருமளவு மக்கள் பாருங்க வந்து கொண்டிருக்கிறோம். அதிகளவானாக சிங்கள மக்கள்லாம் இந்த இடத்துக்கு வந்து வருகிறோம்.
வயது போனாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க. உண்மையிலே இந்த கிணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா வித்தியாசமான ஒரு அமைப்பில வந்து இந்த கிணறு இருக்கு. எங்கேயுமே இல்லை. எங்களுடைய யாழ்ப்பாண பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கிறது ஒரு கொடை என்று சொல்லலாம். அதிகளவான மக்கள் வந்து வேற வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் இந்த கிணத்தை வந்து பார்த்து கொண்டு போயினோம். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.